ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
Mahaperiyava ஒருமுறை சிவாஸ்தானத்தில் தங்கியிருந்த போது நவராத்திரி வந்தது. பக்தர் குழுவில் 3 வயது குழந்தை ஒன்று எல்லாரையும் போல நமஸ்காரம் செய்துவிட்டு பெரியவாளை நோக்கி போயிற்று. பெரியவாள் எதிரில் தட்டு தட்டாக பழங்கள், கற்கண்டு, திராட்சை. பெரியவாள் அங்கிருந்த தொண்டர் பிரம்மச்சாரி ராமகிருஷ்ணனை பார்த்து ஒரு ஆப்பிள் எடுத்து குழந்தையிடம் கொடுக்கச் சொன்னார்கள். குழந்தை பழத்துக்காக வந்திருக்கிறதோ என்று. குழந்தை ஆப்பிளை லட்சியம் செய்யவில்லை. பெரியவாளை பார்த்து ஏன் கொலு வைக்கலே என்று கேட்டது. குழந்தை சொன்னது தெய்வம் சொன்ன மாதிரி. கூடியிருந்த பக்தர்களை ஆளுக்கு ஒரு பொம்மை வாங்கி வரும்படி கூறினார்கள் பெரியவா. ஒரு மணி நேரத்தில் ஏராளமான பொம்மைகள் வந்து சேர்ந்து விட்டன. அதற்குள் படிக்கட்டு தயார். தினந்தோறும் இரவில் சுண்டல் நைவேத்தியம் விநியோகம், சுமங்கலிக்கு தாம்பூலம், குங்குமம். நவராத்திரி முடிந்ததும் பொம்மைகளை காகிதத்தில் சுற்றி அட்டைப்பெட்டியில் வைத்து பாதுகாப்பாக வைப்பதற்கு பிரம்மச்சாரி ராமகிருஷ்ணன் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். கொலு வைக்கணும்னு நாம சங்கல்பம் பண்ணிக்கலே, அம்பாள் கிருபை. நவராத்திரி முடிஞ்சு போச்சு. வருகிற பக்தர்களிடம் ஒவ்வொரு பொம்மையா கொடுத்துடு. அடுத்த வருஷத்துக்காக ப்ரிசர்வ் பண்ணாதே. அடுத்த வருஷ நவராத்திரி அம்பாள் சித்தம். பெரியவா. பெரியவாளுடைய மனம் தாமரை இலை தண்ணீர் முத்துக்களாக பிளேரிடும், ஆனால் ஒட்டிக்கொள்ளாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.